அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீனை மீட்டுக் கொண்டிருக்கின்ற யுத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழாவது நாளில் முதல் செய்தியாக இஸ்ரேலிய இராணுவத்தினர் அணி அணியாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்ற செய்திதான் ஊடகங்களை ஆக்கிரமிக்கின்றது. ஏனென்று சொன்னால், காசா பகுதிக்கு யுத்தம் செய்ய வாருங்கள் என்று சொன்னவுடன் அலறி துடித்து ஓடுகிறார்கள், வாரண்டுகளை போட்டு விரட்டுகிறார்கள். வாரண்டுகளுக்கு பதில் சொல்வதற்கு பதிலாக தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஆபீசர்ஸ் மட்டும் பத்து பேர் தற்கொலை செய்திருக்கிறார்கள். எப்பவுமே இஸ்ரேல் இந்த தகவல் எல்லாம் சொல்லும்போது சின்ஸ் அக்டோபர் செவனுன்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கும். ஆனால் இன்னைக்கு அது ஹெட் தலைமை தலைப்பு செய்தியாக மாறுவதற்கு காரணம் இந்த அதிகமான தற்கொலைகள் தான். இப்போ நான் இதுக்கு முன்னாடி ஒரு பதிவில் உங்கள்கிட்ட சொன்னேன், மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரிசர்வ் ஃபோர்ஸு உடனேயே, அடுத்தது ஐம்பதாயிரம் வெறும் ஸ்ட்ரைக் ஃபோர்ஸை இம்மீடியட்டாக உடனேயே நாங்கள் ரெக்ரூட் பண்ணிடுவோம்னு சொன்னோம். நாலு லட்சம் பேர் இருந்தாங்க, வந்துட்டாங்க. அப்போ இந்த நாலு லட்சம் பேர் இருக்கக்கூடிய ஒரு படை ஒரு சின்ன கார்பரேஷன் பகுதிக்குள்ளால நாலஞ்சு முனிசிபாலிட்டியில் நடக்கக்கூடிய யுத்தத்துக்காக தேவைப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். இது நார்த்துக்கும் சேர்த்து தான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டாங்க. அது பிறகு நேற்று வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்புகிறாங்க, காசால் இருக்க போர்கள் யாராவது வந்து எங்களை கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்குற மாதிரி வாங்கன்னு. எவன் வருவான்? அவன் தான் சாவுக்கு பயந்து போய் கிடக்குறானே. அப்போ அந்த வாட்ஸ்அப் மெ மெசேஜுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லாத உடனே அப்போ யாரும் வர விரும்பவில்லை என்பதனால் அவர்கள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இதில் நேற்று ஒரு பெரிய சாதனைன்னு நெத்தன்யாகு அவர் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கார். அதில் அந்த சாதனையால் என்ன நடந்ததுங்கிறத பார்க்கும்போது no change. Benny Gantz, Yoav Gallant ரெசிகனை ரெசிகனை ரிசைன் பண்ணிட்டார். அவர் நேற்று மத்தியானம் தான் ப்ரெஸ் மீட்டை தள்ளி போட்டாரே தவிர சாயங்காலம் ரிசைன் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் டீசெண்டான வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. கொஞ்சம் ட்ரபிள்டு ஏறி நேரத்தில் தான் நான் ரிசைன் பண்ணுறேன், ஆனால் உன்னுடைய திட்டங்கள் நமது மக்களையும் இராணுவத்தையும் அழிக்கிறது, அதனால் கிரேட்டர் சேலஞ்சஸை விட்டுக்கிட்டு சின்ன சின்ன இந்த பூச்சாண்டி இதையெல்லாம் நீ காட்டி எங்களை ஏமாத்துறதுன்னு அதில் தெளிவாக சொல்லியிருக்கார். இப்போ நாலு பேரை ரெஸ்கியூ பண்ணும்போது மூன்று ஹாஸ்டேஜஸை கொன்று இருக்கார். கொன்று இருக்குது இஸ்ரேலிய படை. அதை வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க போராளிகள். அப்போ கொஞ்சம் இது அவங்க தாக்கி இருந்தால் அந்த நாலு பேரும் சேர்ந்து இறந்துருப்பாங்க. அவங்க பேரில் எல்லா பழியும் போட்டிருப்பான். இப்போவும் அந்த பழியை போடுறதுக்கு முயற்சி பண்ணால் ஹமாஸ் தான் கொன்னாங்கன்னு. ஆனால் இஸ்ரேல் மீடியா முழுக்க மூணு பேரை கொன்று நாலு பேரை மீட்டுறதுக்கு சீஸ்ஃபயருக்கு போய் எல்லாரையும் மீட்டுடாங்கிற மாதிரி தான் இருக்குது. நேற்று ப்ரொட்டஸ்ட்டு இந்த டெல்லவிவில் பயங்கரமாக நடந்திருக்கு. அது அந்த பிறகு இப்போ நாலு பேர் ரிசைன் பண்ணிட்டாங்க அந்த மந்திரி சபையில் இருந்து. இவன் பெரிய சாதனையை காட்டி அவர்களை நிறுத்த முடியவில்லை. ஒன்று ஜோ கேலண்டு, இன்னொன்று எஸ்கோட். இவர் எப்போவுமே ஜோ கேலண்டு கூட சீஸ்ஃபயர் தான் ஒரே வழி, இப்போ போர் நிறுத்தம் தான் ஒரே வழின்னு சொல்லிட்டு இருக்கவர். அடுத்தது கமாண்டர் அவிவ் ரோசான். அவர் வந்து கமாண்டர் அவிவ் ரோசான் வந்து நான் அக்டோபர் ஏழுக்கு பொறுப்பேற்று நான் ரிசைன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதை ஏன் இப்போ ரிசைன் பண்ணோம்? ஏதோ ஒரு பெட்டியை வெட்டியை காட்டுறாங்களே, அந்த நேரத்தில் ஏன் நீ ரிசைன் பண்ணணும்? அது வேற விஷயம். அப்புறம் ஹெய்லி ட்ராப்பருங்கிறவரும் ரிசைன் பண்ணியிருக்காரு. இதில் ரவி மெட்ரோங்கிற காசா என்கிளேவை பாதுகாக்கிறதுக்கு இப்பொழுது அப்பாயிண்ட் பண்ணியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய தளபதி அவரும் ரிசைன் பண்ணியிருக்கார். என்ன சொல்லியிருக்காரு? என்னால் காசா என்கிளேவ், அதாவது ஆரம்ப காலத்தில் ஒரு இருபது அப்புறம் ஒரு நாலு இருபத்தி நாலு கிலோமீட்டருக்கு போராளிகள் குழுக்கள் போய் தாக்குதலை நடத்தி இந்த இவர்களெல்லாம் மலைத்து வந்தார்கள் என்று சொன்னோம் அல்லவா? அவர்களில் எனக்கு இப்பவும் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியலை. ஏன்னா நாலஞ்சு முஜாஹிதல் குரூப்பு தொடுத்து தாக்கிட்டு இருக்கான். அதனால என்னால் பாதுகாப்பு கொடுக்காத முடியாத ஒரு இடத்துக்கு நான் கமாண்டராக இருக்க விரும்பலைன்னு அவரும் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். அப்போ நேற்று கம்ப்ளீட்டாக ரெசிக்னேஷன் அது இதெல்லாம் இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு ஒருவேளை இந்த ரெஸ்கியூ ஆப்ரேஷனை பெருசாக காட்டியிருப்பாரான்னு பார்த்தா அது எந்த விளைவையும் ஏற்படுத்தவில்லை என்பதுதான். அதாவது நேயர்கள் ஒன்றா கவனிக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால ஆரம்ப காலத்தில் கலிமா சொன்ன பலரை அபிசீனியாவுக்கு அனுப்பினார்கள். அங்குள்ள நஜாசி மன்ன அந்த அபிசீனியாவில் இருந்து அந்த மக்களை வெளியேற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு அபு சுஃபியான் அங்கே சென்றார். நீங்கள் அந்த மக்கள்லாம் ரொம்ப குழப்பமானவங்க, வெளியே தள்ளிருங்கன்னு. அப்போ அவர் தனியாக கூப்பிட்டு ரசூல்லாவை பற்றி சில கே கே கேள்வி, அவர் கிறிஸ்டியனு, அதனால் மரியம் அலைஹிஸ்ஸலாம் பற்றி சில கேள்வியெல்லாம் கேட்டார். அதில் ஒரு கேள்வி என்னன்னா, முகமது போரில் கலந்து கொள்கிறாரா? ஆமாம். அவருக்கு வெற்றி மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கிறதா? இல்லை, வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி வருகிறதுன்னு சொன்ன உடனே அவன் சொன்னா அப்போ அவரு நபி தான். அப்போ அல்லாஹ் சொல்ல மாதிரி இன்னமால் ஹுஸ்ரி யுஸ்ரா, வெற்றிக்குல தோல்வி இருக்கு, தோல்விக்கு பின் வெற்றி இருக்கிறது. இதுதான் சரியான அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க முடியும். ஒரே அடியாக ஜெயிச்சிட்டு இருக்கிறதுங்கிறது இல்லை. உஹதில் ஏற்பட்ட பின்னடைவை பற்றி நான் தனியாக போட்டிருக்கேன். செகண்ட் பதினொன்னை நடத்தி தான் அவங்களோட சைக்காலஜியை மேலே கொண்டு வந்தாங்க ரசூல் தான். அப்போ நேற்று நடந்ததில் அவனுக்கு நத்தியானுவுக்கு எந்த பலனும் இல்லை, எல்லாரும் ரஃப் இதை விட்டு போயிட்டான். அமெரிக்கா ஜோ கேலண்டுக்கு வந்து ப்ரெஷர் கொடுக்குது போவாதன்னு. நத்தியானுக்கு தனியாக கூப்பிட்டு இது ரொம்ப டிஃபிகல்ட்டு டைமாக இருக்குப்பா போவாதான்னு கண்ணீர் வடிக்காத குறையா சொல்லியிருக்கேன். இல்லை, உன்னுடைய ஒவ்வொரு தவறுகளினாலும் இஸ்ரேல் அழிந்து கொண்டு இருக்கிறது, நான் அந்த அழிவுக்கு பொறுப்பேற்க விரும்பவில்லைன்னு போயிட்டார்.
அப்போ இரநூத்தி நாற்பத்தி நாலா இரநூத்தி நாற்பத்தி ஏழாவது நாள் ரிசைன் பண்ணதுங்கிறது ஒரு இக்கட்டான ஒரு முடிவு தான். அது அந்த பிரைம் மினிஸ்டர் பார்வையில் ஒரு போர் நடத்தி கொண்டிருக்கிற ஒருவனுடைய பார்வையில் பார்த்தால் அதை இவர்கள் செய்வது சரியா இல்லையான்னு ஒரு இது வரும். ஆனால் அங்கே ஏற்படுகின்ற இழப்பை நெதன்யாகு இல்லைன்னும் இவர்கள் அதை நேரே பார்த்து ஒரு சீஸ்ஃபயர் வழியாக அந்த ஹாஸ்டேஜஸை கொண்டு வந்துரு. அதுக்கு பிறகு அவங்க சொல்லக்கூடிய நாற்பத்தி நாலு போ நாற்பத்தி ரெண்டு நாள் போர் நிறுத்தத்தை நீ ஒத்துக்கொள்ளுன்னு சொன்னா இவன் ஜெயிலுக்கு போயிருவோம்னு பயந்து இவனுக்காக போராடுறான். அதை தான் அவங்க எல்லாரும் தங்களோட ரெசிக்னேஷன் லெட்டர்லையும் சொல்லியிருக்காங்க. அடுத்தால நேற்று ரஃபால வழக்கம் போல தொடுத்து தாக்குதல் நடந்திருக்கு. ரஃபால அல் அத்வா ஸ்ட்ரீட்ல மர்காவா டேங்க்ஸை கொண்டு நடத்திருக்கான். ஏழு மர்காவா டேங்கை அவ்வளோத்தையும் அழிச்சிருக்காங்க. அடுத்தது அது அல்வாஸ் அல் அல் குட்ஸ் பிரிகேட்ஸ் வந்து ரஃபால ஒரு செக்ஷனை கையில் எடுத்துட்டு பயங்கரமான அழிவுகளை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் நாங்கள் பதினாலு இஸ்ரேலிய இராணுவத்தினரை சிரிப்புன்னு சொல்லுறாங்க, துப்பாக்கியால் சுட்டு கொண்டோம் என்று. அடுத்தது தல்லல் சொராப் என்ற வெஸ்ட் ஆஃப் ரஃபா, ரஃபாவுக்கு வெஸ்ட்ல உள்ள பகுதிகளில் ஒரு பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. அதனால் அந்த சண்டையினோட வீரியம் குறையவே இல்லை நேற்று நடந்த சம்பவத்தால். இது அடுத்து நேற்று யஹ்யா சின்வர் ஒரு ஃபுட்பாலில் பிள்ளைகள்லாம் ஃபுட்பால் விளையாடுது, அந்த கேலரியில் வந்து உட்காந்து ஃபுட்பால் பார்த்துக்கிட்டு இருக்கார். அப்போ காசா பகுதியில் அவர் தனியாக வர முடியும்னு நினைக்கிறாரு. ரெண்டாவது அவங்கெல்லாம் அவர் அகதிகள் முகாமில் அகதிகள் பே பேரண்ட்ஸுக்கு பிறந்தவர் என்பதை நான் ஏற்கனவே ஒரு தனி காணொலியில் சொல்லியிருக்கிறேன். அவர்கள் மரணத்தை பற்றி கொஞ்சம் கூட பயப்படுவதில்லை. இந்த உலகத்தை கட்டி பிடிச்சிட்டு இல்லாத பொல்லாத நோய் அது இதெல்லாம் கிடைக்கிறதுக்கே மரணம் சிறந்தது அந்த பூமியில். அடுத்தது நீங்கள் பார்த்தால் இந்த காயம்பட்டவருடைய நிலை தான் ரொம்ப மோசம். அவங்க காலம் முழுவதும் ஒரு மாதிரியா இருக்கணும். மௌத்தானவன் போனால் சொர்க்கத்துக்கு போயிட்டான். அப்போ நேற்று இஸ்ரேலில் ஒரு பெரிய குழப்பங்கள் வந்திருக்கிறது. இப்போ இந்த வார் மினிஸ்ட்ரி என்ன செய்கிறது என்பதை பொறுத்து தான் எல்லாமே இருக்கிறது. அடுத்தால ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா நேற்று ஒரு புது இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. F sixteen அமெரிக்காவினுடைய வான்வழி தாக்குதலினுடைய மையம். அந்த எஃப் சிக்ஸ்டீனை இந்த புது ஆயுதம் துரத்தி இருக்கிறது, அது ஓடிப்போச்சு. ஏன்னா இவங்க வந்து ஒரு ட்ரோன்ஸோ அல்லது மிசிலோ வச்சுருக்காங்க. அதில் ஒரு இது என்னன்னா, ஒரு இதுக்கு செட் பண்ணி அடிக்கும்போது எதிரி பிளேனு எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் துரத்தி அடிக்கும். அதை செட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஓடிட்டாங்கன்னு நம்ம வைகரை வெளிச்சத்தை சேர்ந்த ஒரு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்டு சொன்னார். அதை செட் பண்ணி ஒரு நிமிஷம் தாங்கியிருந்தால் எஃப் சிக்ஸ்டீனோட கதை முடிஞ்சிருக்கணும். எஃப் சிக்ஸ்டீன்லாம் அமெரிக்கா பெரிதாக உலகம் முழுவதும் விற்கக்கூடிய இந்த F sixteen இங்கே ஹிஸ்புல்லாக்கு முன்னாடி ஒன்றும் இல்லாமல் ஆயிருக்கு. அதே போல் நேற்று சஃபத் ஏரியாவில் இஸ்ரேல் இராணுவ ஊடுருவ பார்த்துருக்கு, அடித்து துரத்திருக்காங்க.
அதில் இஸ்ரேல் மீடியாவில் என்ன சொல்லுதுன்னா, ஒரே சைரன் சத்தமாக இருக்கு, ஆனால் அந்த சைரனால் ஒரு இதுவும் இல்லை, உடனேயே தாக்குதல் நிரம்பவே நடக்குதுன்னு. நாற்பது ராக்கெட்ஸு இசஃபல் ஜலீலுங்கிற ஏரியாவில் அடிச்சிருக்காங்க. ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸு செட்டில்மெண்ட்டில் மீதி இருந்தாங்க, இதை தொடுத்து தாக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த செட்டில்மெண்ட்டில் இருந்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. இப்போ நீங்கள் இந்த மொத்த நரேஷன்லையும் பார்த்தீங்கன்னா இந்த நத்தியானு நார்தன் ஃப்ரண்ட்டுக்கு ஒன்றுமே இல்லை. அங்கே தான் இவன் அடி அதிகமாக அடி வாங்குறான். எல்லாரும் சொல்கிறாங்க ஹமாஸு போராளிகள், Axis of Islamic Resistance in Gaza, அவங்க ஒரு டிஃபென்ஸ் வாரம் தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. உன்னோட எக்ஸிஸ்டன்சியல் த்ரெட்டு எங்கே வருதுன்னா லெபனான்ல இருந்தா வருதுன்னு. இதுதான் நேற்று ரிசைன் பண்ண பலரும் தங்களுடைய கடிதத்தில் குறிப்பிட்டு இருக்கிறார்கள். சேலஞ்சஸும் டேமேஜஸும் ஒரு பக்கம் இருக்கு, நீ இன்னொரு பக்கத்தை தான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. அதே மாதிரி நேற்று சைரன் மசாத், டெஃபியா, ஹோசிகிராம், செவால் அல் கொய்னா இந்த ஏரியாக்களில் நிறைய. அதே மாதிரி ஆக்குப்பைடு கோலான், இங்கே ஒரே சைரன் சத்தம். ஆக்குப்பைடு கோலானில் பன்னெண்டு மிசில் அடிச்சிருக்காங்க. அது எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, இன்னும் அணைக்கலை. எரிஞ்சு கொஞ்சம் அணைஞ்சு வரும்போது இவங்க என்ன செய்கிறாங்க, திரும்பியும் மிசில் அடிக்கிறாங்க. இது ஒரு வேளை ஒரு முடிவுக்கு வருமே ஆனால் யார் லாப்பிட்டு சொல்லியிருக்கான், ஆக்குபைடு கோலான்ஸ் அகண்ட இஸ்ரேலுடைய ஒரு பகுதியாக கருதப்படக்கூடிய கோலான் ஹைட்ஸ், சிரியாவினுடைய கோலான் ஹைட்ஸ் என்று சொல்வார்கள், அது நம்மை விட்டு போய்விடும் என்று சொல்லியிருக்கிறான். ஏன்னா ராக்கெட்ஸு அவ்வளோ இதாக ஹிஸ்புல்லால இருந்து போகுது. அடுத்தது ஹவுத்தீஸ். ஹவுத்தீஸ் நேற்று ரெண்டு பிரிட்டிஷ் நேவல் டெஸ்ட்ராயரை நாங்கள் பம்பாட் பண்ணோம் அப்படின்னு சொல்லுது. இதை பிரிட்டிஷ் நேவல் ஏஜென்சிஸும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. அதே போல் சுவிஸில் இருந்து ஆர்மர்ட் ஷிப் ஒன்று கல்ஃப் ஆஃப் ஏடனில் வந்திருக்கு, அதை வார்ன் பண்ணியிருக்காங்க, அது நிற்கலை, அதையும் அடிச்சிருக்காங்க, அதுவும் எரிந்து கொண்டு இருக்கு. இந்த பிரிட்டிஷ் நேவல் டெஸ்ட்ராயர் ரெண்டும் எரிந்து கொண்டு இருக்கிறது என்ற தகவல் இருக்கிறது. இதுக்கெல்லாம் யூஎஸ் அண்ட் யூகே வழக்கம் போல் ஒரு இடத்த துரத்தி வச்சிருப்பாங்க பாருங்க, உதய்தா, அந்த ஏரியாவை நேற்று ஏமனில் தாக்கி இருக்கிறார்கள். அடுத்து புரொட்டஸ்டுக்கு வந்தால் நம்ம எல்லா நேற்று லண்டனில் இந்த ஆப்ரேஷனுக்கு பிறகு அந்த நுஸ்ரத்து கேம்பில் நடந்த அந்த படுகொலைகளை கண்டித்து மிகப்பெரிய ஊர்வலம். இப்போ இஸ்ரேலை ஜெயிச்சிட்டு இருக்கு, வேற வழி இல்லை அப்படிதான் நத்தியானுக்கு திரும்ப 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 வாட்ஸ்அப்பு, சோசியல் மீடியா, பொதுத்தளம் எல்லாம் பேட்டி கொடுத்து என்ன சொல்றான்னா, நாங்கள் ஹாலோகாஸ்டில் கஷ்டப்படும் போது யாரும் வரலை, இப்போ இவங்களுக்காக இவ்வளோ வந்திருக்காங்க, எங்களை இவங்க அழிக்கிறாங்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. நாங்கள் மிஸ்ரத்து கேம்பில் எல்லாம் அட்டாக் பண்ணுறோம்னா அது வந்து அங்கே இவங்க இருக்கிறாங்க, யாரு அழைத்து செல்லப்பட்டவர்கள் இருக்கிறாங்கன்னு கிளீனாக எல்லாரும் சொல்றாங்க. நேற்று ரெண்டு செப்பரேட் ஆப்ரேஷன்ல ரெண்டு வேற இடங்கள்ல தான் இருக்கிறாங்க. அந்த கேம்புக்கு பக்கத்துல கேம்பில் இல்லை. ஆனால் நீ இந்த அப்பாவிகளை நான் இரநூத்தி பத்து இன்னைக்கு பேலஸ்தீன் மீடியா வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சுன்னு சொல்லுது. காயம்பட்டவர்கள் நேற்று நானூறா இருந்து இன்னைக்கு எண்ணூத்தி பத்து என்று சொல்லுகிறார்கள். அதனால இந்த நுஸ்ரத்து இன்னைக்கும் நுஸ்ரத்துக்கு மேல பயங்கர தாக்குதல். முப்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேர் ஷஹீதாயிருக்காங்க. எண்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தொரு பேர் இது வரைக்கும் அக்டோபர் ஏழுல இருந்து இது வரைக்கும். ஆனால் அவர்கள் விட்டு கொஞ்சமும் விட்டு கொடுக்காமல் தங்களுடைய சண்டையை போடுகிறார்கள். ஏன்னா சாதாரண நாட்கள் நீங்க பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி அக்டோபர் ஏழுக்கு முன்னாடி ஜனவரியிலிருந்து அக்டோபர் வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் பேரை சிறைபிடிச்சும் காயப்படுத்தியும் கொலையும் செய்திருக்கான். அந்த கணக்கு அவங்கள்ட்ட இருக்கு. ரொம்ப துல்லியமா கணக்கு வச்சிருக்காங்க. சாவுறது அதிகமாக இருந்தாலும் அவர்கள் கணக்கு நிறைய வச்சிருக்காங்க. அடுத்தது இந்த புரொட்டஸ்ட் நேற்று லண்டன்ல நடந்திருக்கு, நியூயார்க்கில் நடந்திருக்கு, கனடாவில் நடந்திருக்கு, பிரான்ஸ்ல ஒலிம்பிக்ஸ் இப்போ அங்கே தான் வரப்போகுது. இஸ்ரேலை நீங்கள் உள்ளே அல அலோவ் பண்ணக்கூடாதுன்னு பிரான்ஸ் நாட்டு மக்கள் போராடி கொண்டு இருக்கிறார்கள். ஏற்கனவே பிரான்ஸ் வந்து நீங்கள் இஸ்ரேல் அடையாளங்களோடு வரக்கூடாது, வேற ஏதாவது டீம் பேரை வச்சுட்டு கொடி இல்லாமல் வாருங்கன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதுங்கிறதை நான் உங்களுக்கு சொன்னேன். அதுக்கு பிறகு வேற ஒரு எக்ஸ்ட்ராடினரி டெவலப்மெண்ட் என்னன்னா, உலகம் முழுவதும் இருக்கின்ற அரப் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது சவுதி அரேபியா, நம்ம இந்த ஒரு ஆறு நாடு போய் தோத்தானே, அது ஒரு இருபத்தி மூணு நாடு வரும் சின்ன சின்ன சேத்தா, அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸு அங்கேருந்து இருக்கக்கூடிய நாட்டில் போராடி இருக்காங்க. சவுதி அரண்டு போய் இருக்கு. ஆஹா, இளைய தலைமுறை நமக்கு எதிராக எப்பவும் திரும்பி விடும்னு அவனை இங்கே வராமல் அங்கேயே போராடி இங்கே வந்து சவுதிக்கு ஒரு சேல ஒரு சவாலை கொடுத்தான் என்றால் இப்போ அந்த சைத்தான் பின் சல்மான் வந்து ரொம்ப நாள் ஆட்சியில் இருக்க முடியாதுங்கிற நிலைக்கு வரும். ஆனால் அவன் இந்த இடையிலேயே அமெரிக்காவுக்கு பயந்துட்டு அமெரிக்கா ஒரு பெரிய ஆயுத கப்பலை நிறுத்தி வச்சிருந்து பாருங்க, அது சவுதி வழியா இஸ்ரேலுக்கு வரும்னு சொல்லியிருக்கான். ஆனா சவுதி வெளியில உள்ள பம்மாத்துக்கு அறிவிக்குது, இஸ்ரேல் அமெரிக்காவும் நாங்களும் ஒரு டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் போட போறோம், அதுல நாங்க வச்சிருக்க முக்கியமான கண்டிஷன் என்னன்னா காசாவில போர் நிறுத்தம், கம்ப்ளீட்டா வெளியில வரணும்னு இல்லை, காசாவில் போர் நிறுத்தம், இண்டிபெண்ட் பாலஸ்தீன் ஸ்டேட். இதை பைடனும் ஒத்துக்கிட்டதா சொல்றாங்க. பைடன் ஆரம்பத்தில இருந்தே பல நாக்கு வச்சு பேசுறாரு, ஏன்னா சியோனிஸ்ட் தானே, அதனால பல நாக்கு வைத்து பேசுகிறார். ஆனா இதை அவர் ஒத்துக்கிட்டு இருக்காரு. இதனால Israel Saudi Arabia relationship normalise ஆகும், சுமூக நிலைக்கு வரும் என்று அவர் அறிவித்திருக்கிறார். அடுத்தது வெஸ்ட் பேங்க் நெபுலஸ்ல நேற்று ஆறு பாலஸ்தீனர்கள் ஷஹீதாகி இருக்கிறார்கள். செட்லர்ஸ் வந்து இரநூறு அல் ஜெய்துன்னு சொல்லக்கூடிய இரநூறு ஒலிவ் ட்ரீஸை அழித்திருக்கிறார்கள். அல் அக்ஸாவுக்கு உள்ளால போய் கபலீகரம் மூணு மணி நேரம் நின்று கபலீகரங்களை எல்லாம் பண்ணிட்டு இது எங்களுடைய கோயில், அங்கே இதில் கோயில் கட்ட போறோன்ட்டு வெளியில போயிருக்கானுவோம். அடுத்தது இஸ்ரேலும் பல தாக்குதல்களை லெபனானில் தாக்கி இருக்கிறது. ரெண்டு தரப்பாரும் கேஷுவாலிட்டி எதையும் சொல்லவில்லை. இப்படி இந்த யுத்தம் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி போய்கொண்டிருக்கிறது.
அது எப்படி முடியும் என்பது இப்போ யாருடைய கைகளிலும் இல்லை. இதில் ஈரானில் அவர் அகமது நஜதி, முகமது அகமது நஜதி பிரசிடென்ட்டுக்கு எலெக்ஷன் நின்னார் இல்லையா, அவங்க வந்து அந்த அங்கே உள்ள சுப்ரீம் லீடருடைய சுப்ரீம் கவுன்சில் வந்து நீ இப்போ நிற்காண்டா அவர் எப்போ, ஏன்னா அது ஹிந்து பத்திரிகையிலேருந்து எல்லா பத்திரிகையும் போடுது. அவரை நிறுத்தினதுக்கு காரணம் என்னன்னா, அவர் வந்து கொமேனி அப்பா கூட இருந்தவர், அதனால் டோட்டல் டெஸ்ட்ரக்ஷனை தான் எய்ம் பண்ணுவார். அதனால் அவரை நம்ம இப்போ நிற்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. அவரும் சாதாரணமாக இப்படி சொன்னால் அவர் வாபஸ் வாங்கிக்கிடுவார். இது ஒரு சின்ன பின்னடைவு மாதிரி தான் போராளிகளுக்கு. ஏன்னா அவர் வந்தால் ரொம்ப போல்டாக நிற்பார். இப்போ இவங்க ஸ்ட்ராட்டஜிக்காக போயிட்டு இருக்காங்க, இவங்க ஒன்றும் போல்ட்னஸ்க்கு ஒன்றும் குறவு இல்லை. இருந்தாலும் அவர் வருவார் என்று, அதாவது ரைசி இறந்த உடனே எனக்கு ஃபோன் பண்ண இந்த சுச்சுவேஷன் நல்லா தெரிஞ்ச பல நண்பர்களும் சொன்னாங்க, அகமது நஜதி வருவாரான், அவர் போட்டி போட்டிக்கு வேட்புமனு தாக்கல் செய்து விட்டாருன்னு சொன்னோன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இப்போ அப்படியே இல்லை, அவரை வாபஸ் வாங்க சொல்லிவிட்டார்கள். பாப்பா என்ன நடக்குன்னு இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லா தகவலையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறோம். வாக்கிறதா.